அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை நம்ம கடந்து வந்திருக்கோங்க. அந்த வகையில் சில சமயங்கள் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சால் நம்ம முன்கூட்டியே ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில் நமக்குன்னு ஒரு ராசியும் அதற்கான பலன்களும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்திற்கான பொதுவான ராசி மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தகன் ஆதிக்கம் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சூரியன் 5ஆம் இடத்துல இருக்காரு. செலவுகளை திட்டமிட்டு செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல சிரமமானது உண்டாகும். பெற்றோர் உடல்நிலையில பாதிப்பானது உண்டாகலாம். எதிர்பார்த்த இடங்கள்ல உதவி கிடைக்கிறது அப்படின்றது தாமதமாகும். சந்திரனினுடைய இடப்பெயர்ச்சி தொழில ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கும். வியாபாரத்துல வில்லங்கம் தோன்றி அதுக்கப்புறமா அது மறையும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில்ல நல்ல லாபம் பார்ப்பீங்க. புதிய வீடு கட்டி குடி போகிறதுக்கான எல்லா விதமான யோகமும் பாக்கியமும் உங்ககிட்ட இருக்கு. சகோதரருக்கு பண உதவி செய்வீங்க. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. நியாயமான விஷயமா இருந்தாலும் நண்பர்கள் கிட்ட விவாதம் செய்யாதீங்க. உறவுக்குள்ள விரிசல் உண்டு பண்ணிவிடும். குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்க உத்தியோகத்துல விருப்பத்தகாத இடத்திற்கு மாறுதல் கிடைக்கலாம். தொழில அதிக முதலீடு செய்ய வேண்டிய தேவை ஏற்படும். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்காரு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். கலைத்துறையினர் புதிய சாதனை படைப்பீங்க. சனி 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. ராகு 3 மற்றும் 2ஆம் வீட்டுல இருக்காரு. பங்குச்சந்தை வியாபாரத்துல எதிர்பார்த்த விதமான பணம் வந்து சேரும். அதனால கையில தங்குறது அப்படின்றதும் ரொம்ப கடினமா இருக்குங்க. சேமிப்பு அதிகரிக்க சிறப்பான திட்டமிடல் அப்படின்றது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. கேது 9, 8ஆம் இடத்துல இருக்காரு. தெய்வ திருப்பணிகள்ல ஈடுபடுவீங்க. புதிய சொத்து வாங்குறதுல முனைப்பு காட்டுவீங்க. வாழ்க்கையில முன்னேறுவதற்கான பல வழிகளானது உங்களுக்கு கிடைக்க பெறலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது மரியாதையும் உயர்வா இருக்கக்கூடிய வாரமாகவும் இருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்க எதிர்கொள்ளும் விதம் ரொம்பவே அழகா இருக்குங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளையும் ரொம்ப ரொம்ப சுலபமா தீர்த்து வைப்பீங்க. புத்திசாலித்தனமா நடந்துப்பீங்க.
வியாபாரத்துல இருக்கக்கூடிய சிக்கலை அழகா அவிழ்த்து விடுவீங்க. வாடிக்கையாளர்களை கவர்றதுல இந்த வாரம் உங்களுடைய பங்கு அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருக்கும். உங்களுடைய அழகு வசீகரம் எல்லாம் இந்த வாரம் கூடியிருக்குங்க. காரணம், திறமையான சிந்தனை, இறைவனுக்கு நன்றி செலுத்துறது தான். குலதெய்வ வழிபாடை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலும் பல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமா இது இருக்கலாம். செலவுகள் திடீரென வர வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால நெருக்கடியான சூழலை சமாளிக்க முடியும். குழப்பமான மனநிலையில எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. வாரத்தின் பிற்பகுதி முதல் பாதையை விட சற்று நிம்மதியை தரக்கூடிய ஒரு விதமா அமையலாம். கடின உழைப்பு மற்றும் முயற்சிக்கான நற்பலன்களை பெறுவீங்க. வேலையில விரும்பிய வெற்றியை அடைய முடியும். அதே சமயம் வெற்றியின் உற்சாகத்தால் உணர்விழந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. வணிகத்துல கடுமையான போட்டியை எதிர்கொள்ள நேரிடும். பண முதலீடு தொடர்பா நிதானமா செயல்படுறது நல்லது. திருமண வாழ்க்கையில உடல் நலன்ல உங்களுக்கு முழு அக்கறையானது தேவைப்படுது. அனைவரையும் சமமா மதிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும் வாரமா இருக்கும். செலவுகளை திறமையா சமாளிச்சு சேமிச்சு வைப்பீங்க. மருத்துவம், விவசாயம் ஆகிய தொழில்துறையினர் வாகனம், கட்டுமான பொருட்கள் வியாபாரிகள் தொழில் விரிவாக்க பணிகளில் ஈடுபட்டு முன்னேற்றம் அடைவீங்க. அரசு துறை உத்தியோகஸ்தர்கள் நிர்வாகத்தின் பெரும் மதிப்பை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் நிதானமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற மகிழ்ச்சி அடைவீங்க. வயிற்றுவலி, கால்வலி, காய்ச்சல், சளி ஆகியவை ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் இதெல்லாமே அகலும். பொது இடங்கள்ல நீர்மோர், குடிநீர் ஆகியவற்றை தானமாக வழங்குறது மூலியமா உங்களுடைய எல்லா வித நல்ல சிக்கல்களும் உங்களை விட்டு போகும். தாயார் சன்னதியில இனிப்பு பிரசாதம் அளிக்கிறதாலையும் பல இன்னல்களும் சிக்கல்களும் உங்களை விட்டு மறைஞ்சு போகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் மனசுல இருந்த கவலைகள் நீங்கி தைரியம் உண்டாகும் ஒரு வாரமா இருக்கும். எதுலேயுமே லாபத்தை பார்க்க முடியும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுடைய வேலை பளுவானது குறைந்து மகிழ்ச்சியோட காணப்படுவாங்க. அலுவலகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். குழந்தைகள் எதிர்கால நலன்ல அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள், உறவினர்கள் மூலம் தேவையான உதவியானது உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியானது காணப்பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறது சுலபமாயிருக்கும். அரசியல் துறையினருக்கு ஆலோசனையில ஈடுபடுவீங்க.
மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எதுலையுமே முன்னேற்றம் கிடைக்கும் ஒரு மாதமா இந்த மாதம் இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னுடைய முன்னேற்றத்துல உறுதியா இருப்பீங்க. இது ரொம்பவே நிதானமா ஜாக்கிரதையா செயல்பட வேண்டிய காலகட்டமா இருக்க போகுது. ரொம்பவும் அதிகப்படியான யோகமும் கிரகங்களும் ஒரே நேரத்துல இருக்கிறதால மாற்றங்கள் வழங்கக்கூடும். எதுலையும் நிலையானது அல்ல என்பதற்கு கிரகங்களே காரணம். வாழ்க்கையை நாம உணர்வதற்கு நமக்கேற்ற மாதிரி பிரச்சனைகள் தான் அடிப்படையா இருக்கு. அந்த ரீதியில இந்த வாரத்துல சூரியன் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் உண்டாகலாம். மனதில் இனம் புரியாத பயம் உண்டாகும். பிள்ளைகளால் தொல்லை உண்டாகும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கும். உடல் நிலையில பாதிப்பு ஏற்படும். வியாபாரத்துல நெருக்கடி அப்படின்னு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இதனால எளிதா நடந்து வந்த வேலைகள் கூட இப்ப இழுபறியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. செலவிற்கு தேவையான வருவாய் வந்துகிட்டு தான் இருக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கலாம். ஒரு நேரம் இருக்கிறது போல மறு நேரம் உடல்நிலை இருக்காது அப்படின்றதால எப்பவுமே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் போல வாழ்க்கையில இரண்டு பக்கங்களையும் அறிந்து முன்னேற்ற பாதையில நடைபோட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ஒவ்வொரு வேலையையுமே சிரமப்பட்டு முடிக்க வேண்டி இருக்கும் மாதமா இருக்கும். தேவையற்ற நெருக்கடி, வீண் பிரச்சனை, எதிர்பாராத சங்கடம் அப்படின்னு உங்களை வாட்டி வதைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களை எப்பவுமே போட்டு தாக்கிக்கிட்டே இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதால உடல்நிலையில ஒன்று விட்டு ஒன்று அப்படின்னு ஏதாவது ஒரு பாதிப்புகள் வந்துகிட்டே இருக்கும். மருத்துவ செலவானது அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாலினத்தால் அவமானம் ஏற்படலாம். வீண் பிரச்சனை எதுலேயுமே தலையிடாம இருக்கிறது நல்லது. இந்த காலத்துல யாரையுமே பகைச்சு கொள்ளாம இருக்கிறதும் நல்லது தாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய நட்சத்திராதிபதி செவ்வாய் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். அவர் நீச்சமா இருக்கிறதால தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனது போல் உங்களுடைய கௌரவம் காக்கப்படும். உடல்நிலையில எதிர்பாராத சங்கடங்கள் உண்டாகலாம். மருத்துவ செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் விபத்தையும் சந்திக்க நேரும் அப்படின்றதால இந்த காலத்துல எல்லா விதத்திலையும் நிதானமா இருக்கிறது அவசியம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராகு குடும்பத்திற்குள் குழப்பத்தை ஏற்படுத்துவாரு. வார்த்தைகளால் பிரச்சனையும் எதிர்பார்ப்புகளையும் உருவாக்குவாரு. பண வரவுல தடைகளை ஏற்படுத்துவாரு. கிரக சஞ்சாரங்கள் இந்த நேரம் உங்களுடைய உடல்நிலையை மையப்படுத்துறதுல எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். பரம்பரை நோய் உங்களுக்கு வாட்டி வதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பொருளாதார நெருக்கடிகள் காரணமா அதிக வட்டிக்கு கடன் வாங்கி அவதிப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆக மொத்தம் மகர ராசிக்காரர்கள் இந்த வாரம் ரொம்பவே ஜாக்கிரதையா நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ மகர ராசிக்காரர்களுக்கு உதவி புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.